வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் டெய்லி பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சுக்கிட்டு இங்கிலீஷில் பேசி அசத்த முடியும். ஓகேங்களா? ஸ்கூல் சில்ட்ரன் யாராவது வீடியோவை பார்க்க உங்கள் சூழல் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எல்லா வீடியோவுமே உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இன்னைக்கு நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். தமிழ் மீனிங்க்கு அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு நிறைய சொல்லணுங்கிறதுனால நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன்னா டைம் ஆகுது. நான் சொல்வது தவறுன்னு நீ வேணால் நிரூபி, நான் சொல்கிறது தவறுன்னு நீ வேணால் நிரூபி சொல்லுவோம் இல்லைங்களா? Prove me wrong, prove me wrong. எதுவும் மாறவில்லை, எதுவுமே மாறலைங்க, எல்லாம் அப்படியே தாங்க இருக்குது சொல்லுவோம் இல்லைங்களா? எதுவும் மாறவில்லை. Nothing has changed, nothing has changed. எதுவும் அப்படின்னா இது வந்து நெகட்டிவ்ங்க. நத்திங்கிறது negative word. Nothing has changed. எல்லாம் நன்றாக தெரிகிறது, எல்லாமே நல்லா தெரியுது சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாம் நல்லாவே தெரியுது. Everything looks good, everything looks good. எல்லாமே சூப்பராக தெரியுதுங்க, எல்லாமே சூப்பராக இருக்குங்க சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாமே சேம் மீனிங் தான். Everything looks good. இதை இதை யாரோ தொலைச்சிட்டாங்க. கீழே ஒரு பொருள் கிடக்கும், இதை யாரோ போட்டு போயிட்டாங்கப்பா, யாரோ தொலைச்சிட்டாங்க சொல்லுவோம் இல்லைங்களா? இதை யாரோ தொலைச்சிட்டாங்க. Someone missed this. இதை யாரோ தொலைச்சிட்டாங்க. Someone missed this. யாரோ அப்படின்னா சம்ஒன் அப்படின்னு அர்த்தம். Someone missed this, யாரோ தொலைச்சிட்டாங்க. சில நேரங்களில் அது நடக்கும். சில நேரங்களில் அது நடக்கும்பா, சில நேரங்களில் நடக்காம கூட இருக்கலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? சில நேரங்களில் நடக்கும். Sometimes it happens, sometime it happens. சில நேரங்களில் அப்படின்னா சம்டைம்ஸ், சம்டைம்ஸ் it happens. பாதி கொடு எனக்கு. ஏ பாதி கொடுப்பா கேட்பாங்க இல்லையா பிள்ளைங்க பசங்கள்கிட்ட. பாதி கொடு எனக்கு. Give me half, give me half. Next பாருங்க, அங்கே உக்காருங்க, அங்கே உக்காருங்க. Sit over there, sit over there. இதை கேளு, இதை கேளுங்க, கேளுங்கள். தூய தமிழில் இதை கேளுங்கள். பேச்சுவாக்கில் நம்ம எப்படி சொல்லுவோம்? இதை கேளு. Listen to this, listen to this. இதை கேளு, listen to this. அதை கேளு எப்படி சொல்லலாம்? Listen to that. தட்டுனா அது, திஸ்னா இது. ஓகேங்களா?
This இது. Listen to this, இதை கேளு. Listen to that, அதை கேளு. இப்போ இப்போ ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதை கேட்க சொல்லணும். Listen to the music, இல்லைன்னா listen to the song, இந்த சாங்கை கேளு. இப்படிதான் நம்மளாம் சென்டென்ஸை நம்மளாம் மேக் பண்ணிக்கணும். நிறைய இந்த லிசனை வச்சே இன்னும் என்னென்னலாம் நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? பேசிக்கொண்டே இருங்கள், பேசிக்கொண்டே இருங்கள், பேசிக்கிட்டே இரு சொல்லுவோம் இல்லைங்களா? Just keep talking, just keep talking. அவர்கள் முடிவு செய்யட்டும், அவர்கள் முடிவு செய்யட்டும். Let them decide. அவங்களே முடிவு செய்யட்டும்பா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு சொல்லுவோம் இல்லைங்களா? Let them decide. லெட்டுங்கிற மீனிங்க்கு அலோ, அலோன்னா பர்மிஷன். ஓகேங்களா? Let, allow, let them decide. கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும், கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். Only God knows, only God knows. யாரும் பேசவில்லை, யாரும் பேசல. No one spoke, no one spoke. Past டென்ஸில் கொடுத்துருக்காங்க. No one spoke, யாரும் பேசவில்லை. என்னை யோசிக்க விடு, கொஞ்ச நேரம் தொண தொணங்க அதை என்னை யோசிக்க விடு. Let me think, let me think. அவனை யோசிக்க விடு எப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை யோசிக்க விடுன்னா let me think. அவனை யோசிக்க விடு எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் பேஜ் பாருங்க. வேறு எங்கேயாவது செல்லுங்கள், வேற எங்கேயாவது போ சொல்லுவோம் இல்லைங்களா? வேற எங்கேயாவது போ. Go somewhere else. எங்கேயாவது அப்படின்னா சம்வேர், சம்வேர்னா எங்கேயாச்சும் போ, எங்கேயாச்சும் போ. கோ சம்வேர், எங்கேயாச்சும் போ. கோ சம்வேர் எல்ஸ், வேற எங்கேயாச்சும் போ. சத்தமா சாரி சுத்தமாக வை வைத்திரு, சுத்தமா வச்சிரு சொல்லுவோம் இல்லைங்களா? சுத்தமா வச்சிரு. Keep it clean. கீப்னா வச்சிரு, எப்படி வச்சிரு? இதை சுத்தமா வச்சிரு. Keep it clean, சுத்தமா வச்சிரு. Keep it clean. என்ன நடந்தது என்று பாருங்கள், என்ன நடந்தது என்று பாருங்கள். என்ன நடந்ததுன்னு பாரு சொல்லுவோம் இல்லைங்களா? என்ன நடந்ததுன்னு பாரு. Look what happened. லுக்குன்னா பாரு, what happened என்ன நடந்ததுன்னு பாரு. Look what happened. எல்லாரையும் உள்ள அழைச்சிட்டு வா, எல்லாரையும் உள்ள அழைச்சிட்டு வா. Get everyone inside, get everyone inside.
எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க. Everybody thinks so. Everybody thinks so. Sona அப்படி, எவ்ரிபடினா எல்லாருமே, திங்க்னா நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க. Everybody thinks so. பத்து வரை எண்ணு. நீ பத்து வரை எண்ணு, நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன் சொல்லுவாங்களா? பத்து வரை எண்ணு. Count to ten. கவுண்ட்னா எண்றது. எது வரையும்? பத்து வரைக்கும். Count to ten. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Just a minute. Just a minute. ஒரு நிமிடம். Just a minute. Next பாருங்க. கேட்டதுக்கு நன்றி. நீ கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்பா சொல்லுவோம் இல்லைங்களா? Thanks for asking. Thanks for asking. கேட்டதற்கு நன்றி. மெதுவாக சாப்பிடு. மெதுவாக சாப்பிட என்ன urgent? Eat more slowly. Eat more slowly. மெதுவாக சாப்பிடு. Eat more slowly. ஏதோ காணவில்லை என்று நினைக்கிறேன். ஏதோ காணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னன்னு தான் தெரியல. ஏதோ ஒன்று குறையுது, என்னமோ காணா போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஏதோ காணவில்லை என்று நினைக்கிறேன். I think. I திங்க்னா நினைக்கிறேன். Something is missing. ஏதோ, சம்திங் அப்படின்னா ஏதோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். I think something is missing. இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம் இல்லைங்களா? ஏதோ காணும்னு நான் நினைக்கிறேன். I think something is missing. சீக்கிரம் வீட்டுக்கு வா. சீக்கிரம் வீட்டுக்கு வா. Come home. Come ஹோம்னா வீட்டுக்கு வா. எப்படி வரணும்? குயிக்லி. சீக்கிரம் வா. Come home quickly. Come home quickly. இது பாருங்க, சீக்கிரம் போ வீட்டுக்கு. சீக்கிரம் போ. Go home quickly. Gonna போ. எங்க போ? வீட்டுக்கு. Go home quickly. Come home quickly. சீக்கிரம் வா வீட்டுக்கு, சீக்கிரம் போ வீட்டுக்கு. அதை கீழே போடு. அதை வந்து கீழே போடு. கையில் வச்சிருக்காத, கீழே போடு, கீழே போடு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை கீழே போடு. Put that down. Put that down. இல்லைன்னா புட் that up. அப்புன்னா மேலே போடு, கீழே போடுன்னா டவுன். Put that down. அதை கீழே போடு. புட் that அப்புன்னா அதை மேலே போடு. ஓகேங்களா? Put that down, கீழே போடு. Put that up, மேலே போடு. போய் ஏதாவது செய். ஏன் செவனோன்னு நிற்கிற, போய் ஏதாவது செய் சொல்லுவோம் இல்லைங்களா? Go do something. Go do something. போய் ஏதாவது செய். Go do something. போய் ஏதாவது செய். நெக்ஸ்ட் பாருங்க. மீண்டும் உள்ள வா. மீண்டும் உள்ளே வா. Come back. மீண்டும் வா. எங்க? இன்சைடு, உள்ள. Come back inside. மீண்டும் உள்ள வா. Come back inside. யாருக்கும் எதுவும் தெரியாது. யாருக்கும் எதுவும் தெரியாது. Nobody knows anything. Nobody knows anything. Nobody யாருக்கும், எதுவும் அப்படின்னா anything. Nobody knows anything. யாருக்கும் எதுவும் தெரியாது. Nobody knows anything. சாவியை கொண்டு வா. சாவியை கொண்டு வா. Bring the keys. Bring the keys. Bring some water. இந்த பிரிங்கை வச்சே நம்ம இன்னும் என்னென்னலாம் சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஓகேங்களா? Bring the keys. பிரிங்னா கொண்டு வா. எதை கொண்டு வா? சாவியை கொண்டு வா. Bring the keys. Bring some water. கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. Bring some water. கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. Bring some snacks. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு வா. Bring one dosa. ஒரே ஒரு தோசை கொண்டு வா சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு தோசை எடுத்துட்டு வா. Bring some dosa. அதையும் நம்ம எழுதிக்கலாம். பிரிங் சம் வேணாம், ஒன் தோசா. ஒரு தோசை கொண்டு வா. Bring one dosa. அதை இங்கே கொண்டு போ. சாரி, அதை இங்கே கொண்டு வா. அங்கே எங்கேயாவது எடுத்துகிட்டு போவாங்க, அதை அங்கே கொண்டு போ, அதை இங்கே கொண்டு வா சொல்லுவோம் இல்லைங்களா? Bring that here. Bring that here. ஹியர்னா இங்கே, பிரிங்னா கொண்டு வர்றது. எங்க? இங்க. Bring that here. அங்கே கொண்டு போகாத. Bring that there. Bring that there. யாரும் கவனிக்க மாட்டார்கள். யாரும் கவனிக்க மாட்டார்கள். Nobody will notice. Nobody will notice.
எல்லோரும் கவனிப்பார்கள். Everybody will notice. நோபடின்னா நெகட்டிவ் சென்டென்ஸுங்க, கவனிக்க மாட்டாங்கங்கிறது நெகட்டிவ், அதனால நோபடி சேர்த்துருக்கோம். நோபடி will notice, யாருமே கவனிக்க மாட்டாங்க. இது கவனிப்பாங்கன்னு சொல்லி பாசிட்டிவ் சென்டென்ஸில் சொல்லியிருக்கோம். அப்போ எவ்ரிபடி, எவ்ரிபடினா பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு பயன்படுத்தணும், நோபடினா நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு பயன்படுத்திக்கலாம். எவ்ரிபடி will notice, எல்லாருமே கவனிப்பாங்க. Everybody will notice. அடுத்தது பாருங்க, திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காத. Never look back, never look back. இந்த நெவருங்கிற வார்த்தையும் நமக்கு நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு பயன்படுற வார்த்தை. அந்த நெவரே நெகட்டிவ் வேர்டு தான். திரும்பி பார்க்காத, நெவர் லுக் பேக். இப்போது செல்லு, இப்போது போ சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போது நகர்ந்து போ, இல்லைன்னா இப்போ போ. Now move on, now move on. மீண்டும் சொல்லு. Say it again, say it again, say it again. என் பக்கத்தில் உட்காரு. Sit beside me, sit beside me. Beside அப்படின்னா பக்கத்தில், பிசைடு மீன்ஸ் பக்கத்தில். யார் பக்கத்தில்? என் பக்கத்தில். சிட் பிசைடு மீ, என் பக்கத்தில் உட்காரு. மோசமாக எதுவும் நடக்கல, மோசமாலாம் எதுவும் நடக்கலைங்க. Nothing bad happened, nothing bad happened. நேராக போயிட்டே இருங்க, நேராக போயிட்டே இருங்க. Keep going straight, keep going straight. சீக்கிரம் வெளியே வா, சீக்கிரம் வெளியே வா. Come out quickly, come out quickly. அமைதியாக வெளியே வா, அமைதியாக வெளியே வா. Come out quietly, come out quietly. இது குயிக்லி சீக்கிரம், இது குவைட்லி அமைதியா, அமைதியா வெளியே வா. Come out quietly. Next பாருங்க, சீக்கிரம் இங்க வா, சீக்கிரம் இங்கே வா. Come here quickly, come here எப்படி வரணும்? சீக்கிரம், குயிக்லி. Come here quickly. எங்களுடன் நட, எங்களோட நட. Walk with us, walk with us. அஸ்ன்னா எங்களுடன். வாக் வித் ஹிம்னா அவனுடன். வாக் வித் ஹிம் அவனுடன். இப்போ அவளுடன் நட அப்படிங்கிறத எப்படி கமெண்ட்ல சொல்லலான்னு சொல்லுங்க. அவளுடன்.
அவளுடன் நட எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? மருத்துவரை பாருங்க. நீங்கள் டாக்டரை போய் பார்க்கறது நல்லதுங்க சொல்லுவோம் இல்லைங்களா? Consult a doctor. Consult a doctor. ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒருவேளை எங்கேயாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் இங்கே வந்து தேடுறீங்க சொல்கிறோம் இல்லைங்களா? ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். பர்ஹாப்ஸ் அப்படின்னா ஒருவேளை. You missed. Perhaps you missed. சீக்கிரம் வீட்டுக்கு வா. Come home early. Early ஏர்லினா சீக்கிரம். கம் ஹோம் ஏர்லி, வீட்டுக்கு சீக்கிரம் வா. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. நவ் இப்போ. I remember. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. Now I remember. உனக்கு பின்னால் பாரு. உனக்கு பின்னாடி திரும்பி பாரு சொல்லுவோம் இல்லைங்களா? உனக்கு பின்னாடி பாரு. Look behind you. உனக்கு பின்னாடி, பிஹைண்ட்னா பின்னாடி. Look behind you, உனக்கு பின்னாடி பாரு. ராமுக்கு பின்னாடி பாரு. Look behind Ramu. Look behind Ramu. ராமுவுக்கு பின்னாடி பாரு. நெக்ஸ்ட் பாருங்க. அங்கே நில்லு. Stand over there. Stand over there. என்னுடையதை மட்டும் எடுத்துக்கோ. என்னோடதை மட்டும் எடுத்துக்கோ. Just take mine. Just take mine. அவனுடையதை மட்டும் எடுத்துக்கோ. எப்படி சொல்லலாம்? அவனுடையது. Just take his. இந்த இந்த இடத்துல அந்த பொசசிவ் ப்ரோனவுனை நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஜஸ்ட் டேக் his, அவனுடையதை மட்டும் எடுத்துக்கோ. மிகவும் அமைதியாக இருங்கள். ரொம்ப அமைதியாக இருங்கப்பா, கத்தாதீங்க சொல்லுவோம் இல்லைங்களா? Be very quiet. Be very quiet. பல பேர் வெளில போயிட்டாங்க. பல பேர் வெளியில் போயிட்டாங்க சொல்லுவோம் இல்லைங்களா? Many people left. Many people left. யாரும் என்னை புரிஞ்சிக்கல. யாரும் என்ன புரிஞ்சிக்கல. Nobody understand me. Nobody understand me. Nobody understand them. யாருமே அவர்களை புரிஞ்சிக்கல. இது வந்து என்னை புரிஞ்சிக்கல. நோபடி அண்டர்ஸ்டாண்ட் மீனா என்னை யாருமே புரிஞ்சிக்கல. அவர்களை யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்னா நோபடி அண்டர்ஸ்டாண்ட் தம். எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லு. எல்லாத்தையுமே அவங்ககிட்ட சொல்லிடு. Tell him everything. Tell him everything. ஒன்றும் கஷ்டம் இல்லை. Nothing is difficult. ஒன்றும் கஷ்டம் இல்லை. Nothing is difficult.
அதை மூடி வை. Cover it up. Cover it up. அதை மூடி வை. Cover it up. எதுவும் செய்யவில்லை. எதுவுமே செய்யவில்லை. Nothing was done. Nothing was done. எதுவுமே செய்யப்படவில்லை அப்படின்னு பேசிவ் வாய்ஸில் கொடுத்துருக்காங்கங்க. எதுவும் செய்யவில்லை. Nothing was done. எல்லாம் நல்லா இருக்கு. Everything is okay. Everything is okay. எல்லாம் நல்லா இருக்கு. Everything is okay. வரிசையில் நில்லு. Stand in a line. Stand in a line. என்ன செய்வது? What to do. What to do. என்ன செய்வது? What to do. கடவுளுக்கிட்ட வேண்டிக்கோ. கடவுளுக்கிட்ட வேண்டிக்கோ. Pray to God. Pray to God. அவளுடன் போ. அவளுடன் போ. Go with her. Go with her. அவளுடன் போ. யாரும் எதுவும் பார்க்கவில்லை. யாரும் எதுவும் பார்க்கவில்லை. Nobody saw anything. Nobody saw anything. எல்லோரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லோரும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. Everybody thought so. Sona அப்படித்தான். சோனா அப்படிதான். தாட்டுனா நினைக்கிறாங்க பாஸ்டில். எவ்ரிபடி எல்லாருமே, எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க. Everybody thought so. வேற ஏதாவது செய். Do something else. Do something else. சத்தியத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோ. சத்தியத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோ. Remember your promise. Remember your promise. எதுவும் நடக்கலாம். Anything may happen. Anything may happen. எல்லாம் சரியா இருக்கா? எல்லாம் சரியா இருக்கா? Is everything all right? Is everything all right? எல்லாம் சரியா தான் இருக்கு. எல்லாம் சரியா தான் இருக்கு. Everything is okay. Everything is okay. திருப்பி கொடு. Give it back. Give it back. திரும்ப வாங்கு. இதை எப்படி சொல்லலாம்னு சொல்லுங்க. இப்போ நம்ம முன்னாடி பாருங்க. கிவ் it பேக்குன்னா திருப்பி கொடு. திரும்ப வாங்கு அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லலாங்கிறத சொல்லுங்க. திரும்ப வாங்கு அப்படிங்கிறத எப்படி கமெண்ட்ல சொல்லலாங்கிறத சொல்லுங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. Almost everybody came. Almost அப்படின்னா கிட்டத்தட்ட. Almost everybody came. உன் உன் உன்னுடைய காலணிகளை கட்டு. Tie your shoelace. Tie your shoelace.
இதை குடி. Drink this. Drink this. அதை குடி எப்படி சொல்லலாங்கிறத சொல்லுங்க கமெண்ட்ல. அதை புறக்கணிக்கவும். Just ignore. இக்னோர்னா புறக்கணிச்சிருங்க, அதை விட்டுருங்க, அதை எதையும் கண்டுக்காதீங்க சொல்லுவோம் இல்லைங்களா? Just ignore that. அதை புறக்கணிக்கவும். உலர விடு. Let it dry. Let it dry. எல்லாவற்றையும் தூக்கி போடு. எல்லாத்தையும் தூக்கி போடு. Throw away everything. Throw away everything. அவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டான். பாஸ்ட் டென்ஸ் போட்டுட்டான், ஏற்கனவே போட்டுட்டான். இதை எப்படி சொல்லலாங்கிறத சொல்லுங்க. எல்லாத்தையும் தூக்கி போடுன்னா இப்போதான் போட போகிறோம். இது ப்ரெசண்ட்ல இருக்கு. Throw away everything. அவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டான், பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மன்னிக்கவும், நான் மறந்துட்டேன். Sorry, I forgot. Sorry, I forgot. ஓடி ஒளிந்து கொள். Run and hide. நான் பே பண்ணுறேன். Let me pay. ஒரே இரவுல எதுவுமே நடக்காதுங்க. Nothing happens overnight. Nothing happens overnight. அவளை எழுப்பிடு. Wake her up. அவளை எழுப்பிடுன்னா wake her up. அவனை எழுப்பிடு எப்படி சொல்லலாங்கிறத சொல்லுங்க. அதே போல் சுதாவை எழுப்பிடு, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களால் காத்திருக்க முடியுமா? Can you wait? உங்களால் காத்திருக்க முடியுமா? Can you wait? அவர்களால் காத்திருக்க முடியுமா? எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Thank you.